இன்றைக்கி நான் ஆட்டு ரத்தத்தை ரெண்டு எடுத்திருக்கேன். அதை எப்படி செய்யலான்னு உங்களுக்கு நான் இன்றைக்கி சொல்கிறேன். ஆட்டு ரத்தத்தை எடுத்தாச்சு. அதில் வந்து மிளகு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம், இதெல்லாமே உரலில் போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. நல்லா போ இடிக்கிறது வந்து நல்லா தூளாக இருக்கணும். நம்ம உரல்லையே போட்டு இடித்தோம்னா நல்லா தூளாக இருக்கும். அதனால் நீங்கள் உரல்லையே போட்டு நல்லா தூள் ஆக்கிடுங்க. பார்த்தீங்களா எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஓகே, இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. நம்ம அடுத்தது வந்து கொஞ்சம் தேங்காய், அந்த தேங்காவையும் கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கணும். அதாவது பூ மாதிரி. ம் ஓகே, அதையும் அரைச்சாச்சு. அடுத்தது ரத்தத்தை வந்து பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சி நம்ம அதை வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போது அதை வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு கடாய் எடுத்து அந்த கடாயில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய், அந்த எண்ணெயை ஊற்றி கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு, அந்த கடுகை போட்டுட்டு நல்லா கடுகு வந்து வெடிக்கணுங்க. நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதையும் போட்டாச்சு. இதை பாருங்கள், இது நல்லா கொஞ்சம் வெடித்து கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா இதாகட்டும். அடுத்தது வந்து வெங்காயம், பச்சை மிளகா, அவ்வளோதாங்க. இதை நல்லா பொன்னிறமாக ஆக்கணும். பொன்னிறமாக ஆக்கியாச்சு. இப்போ அது நல்லா பொன்னிறமாக ஆனவுடனே அதை நம்ம வந்து அந்த ரத்தத்தை எடுத்து இப்போ அதில் ஊற்றணும். பார்த்தீங்களா, ஊற்றியாச்சு. ரொம்ப சிம்பிளுங்க. நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. பாருங்கள், அவ்வளோதாங்க. அதை போட்டு இப்போ கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு தேவையான உப்பு போட்டாச்சு. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மிளகு, ஜீரகம் அதை வந்து நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி போட்டு விடுங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க. வேறு ஒன்றுமே இல்லை இதில். அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கிண்டிக்கிட்டே இருந்து நல்லா வேகும். நல்லா வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி கெட் எப்படி சதுரம் சதுரமாக வந்துடும். அந்த வந்துருச்சு பார்த்தீங்களா? வேறு ஒன்றுமே இல்லை, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவலை போட்டுருவோம். அவ்வளோதாங்க, ரத்தம் ரெடி ஆயிருச்சு. இதை வந்து நம்ம வந்து ஒரு பிளேட் பிளேட்டில் வந்து எடுத்து வச்சு அதை பாருங்க, அந்த பாருங்கள், அழகாக சுட சுட எப்படி ஆவி பறக்குது. ரத்தம் ரெடி.